Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collection sarees தாங்க பார்க்க போகிறோம். ஸோ hanger collection அப்படின்னாலே கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ லோ பட்ஜெட்டில் ரெகுலர் வேர் sarees வந்துங்க அதெல்லாமே. ஸோ இந்த டிசைனில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது. So light shade of green நல்லாயிருக்கு. ஸ்ரீநகர் கலெக்ஷனாங்க. பெலோனோ சொனாட்டா sarees 380 ருபீஸ்க்கு இருக்குங்க. ஸோ இது நல்லாயிருக்கு. ரெண்டு கலரில் எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஸோ அப்படியே நம்ம ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் எடுத்து வச்சுக்குவோம். எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு 380னா ரொம்ப பரவாயில்ல. ஸோ பிடிச்ச சாரீலாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு ஒரு ஆள் காட்டுறேன். இது ஒரு மெட்டாலிக் டச் இருக்குது. குட்டி குட்டி பூக்கள் இருக்க மாதிரியான சாரீ. இது பாருங்கள், கிறுக்கி விட்ட சாரீ. அதுலேயே வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது கிறுக்கி விட்ட சாரியில். இது நல்லா ட்ரெண்டியான ஒரு saree. Floral design, leafy design வர மாதிரியான சாரீ. ஸோ இது ஃப்ளாரல் டிசைன் தான். இது மல்டி கலர் வர மாதிரியான பேட்டர்ன், பபிள்ஸ் சாரீ. ஸோ அப்படியே நான் வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கேங்க. இதெல்லாம் மெட்டாலிக் சாரீ கலெக்ஷன். ஸோ பார்த்தோன்னே இம்ப்ரெசிவாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இது டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டியாக இருக்குங்க. ஆனால் உருவம் வருது 410க்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது பபிள் சாரீ. இது லீஃபி பேட்டர்ன் வருது. Bubble saree, leafy design, floral design. So நான் பார்த்ததுலேயே வந்து இன்னொரு கலருங்க. இது அப்படியே செட்டாக இருக்குது. ஸோ இந்த செட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். ரேஷம் சில்க் இது. ஸோ இந்த சாரீ சூப்பராக இருக்குல்ல, லாங் பார்டர் வருது இதெல்லாம்.
மாமியார் தாண்டி அதை எடுத்து தொலைய மாட்டேங்கிறேன்.
ஸோ நமக்கு பிடிச்ச சாரீலாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் எனக்கு பிடிச்ச சாரீஸ்ங்க. இது வந்து செட் சாரீ நம்ம பார்த்துடலாம். செட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணுற மாதிரியான சாரீங்க. ஸோ இது வந்து லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைன் நம்ம வேறு கலர் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி ஹேங்கர் செட்டில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு புது டிசைனாக இருக்குது பாருங்கள்.
பெரிய பார்டரில் வேணா சேம் பீஸ்.
யூடியூப் தான். ஸோ இது ஒரு சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் தக்காளி பழ கலரில் 560க்கு ஒரு சாரீ. ஸோ இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது பார்க்கும் போது. ஸோ எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே நார்மலைஸ்டு பேட்டர்னாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரிண்டட் சாரீஸாக வந்துடுது. இதெல்லாம் பிரிண்ட்டு சாரீ. பட் இதெல்லாம் வந்து நம்ம நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணாமல். ஸோ பிரிண்ட் டிசைன்லாம் வேணாம் அப்படின்றனால அதை நான் காட்டல உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நான் பூனம் சாரியில் எனக்கு பிடிச்சதில் வந்து இந்த 4 சாரீ. ஸோ இந்த 4 பார்க்கலாம். அக்கா காட்டுங்கக்கா அது.
சாஃப்ட் சில்க்ஸ் காட்டுங்க.
சாஃப்ட் சில்க்னா பட்டு கடைக்கு போகணும். பட்டு கடை நாட்டு.
ஸோ இது வந்து முந்தானை,
ஆ
இது வந்து ப்ளவுஸு தக்காளி பழ கலரில். இது வந்து முந்தானை சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
முந்தி
ஓகேங்கக்கா. ஸோ அடுத்து வந்து ஒரு க்ரீன் சாரீ.
சாரி
சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி அழகாக வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது.
அதே முந்திப்பா ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஓகேங்கக்கா.
ரெண்டாவது மாதிரி எங்கே ஒன்றா தான் ஒரே மாதிரி தான் இருக்கு.
முந்தானை வந்து ரன்னிங் தான். ஓகே. ஸோ ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. இது வந்து 560, இது 380.
இது 380,
ஸோ ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இது ரேட்டு சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு. ரேட்டு 400 ரூபா இருக்கக்கூடிய சாரீ.
400 ரூபா.
இதில் கலர்ஸ் இருக்குங்க. பட் நமக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்குன்னு நான் எடுத்திருக்கேன். பார்ப்போம். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை.
இது முந்தி சாரி ஃபுல்லாக டிசைன்.
சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு கிரே பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளூவில் டபுள் சைடு பார்டர் வந்தது. நல்ல ஷிம்மரியான ஒரு சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க.
எங்கே வெய்யி
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ரெட் பார்டரில் டபுள் சைடு ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெட் ப்ளவுஸுங்க.
ரோசுமா
சாரீ ஃபுல்லாமே கிரே.
கிரே.
சூப்பராக இருக்குல்ல? லைன்ஸ் வர மாதிரியான ரெட் லைன்ஸ் வருது. ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட் வந்து 480 ரூபா இருக்கக்கூடிய சாரீங்க.
480 80.
3 மாதம் போய் ஓடி போயிட்டு அந்த போய் 3 மாதம் போய் வச்சுக்க போ கிளம்புவாங்க.
ஓகேம்மா. ஸோ இது வந்து அப்படியே செட்டுங்க. செட்டில் கலர்ஸ் பாருங்கள். மான் டிசைன் இருக்கக்கூடிய சாரீ, மான் பூனம் கலெக்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாந்தினி டிசைனும் வருது. Green, blue, orange, grey. So வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். First light shade of green பார்க்கலாம். உருவம் வருதுங்க. இதான் ப்ளவுஸு. பிங்க்கில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். க்ரீன் பேக்ரவுண்டில் பாந்தினி டிசைன் வருது. ஓகேங்க்கா.
ஏய் அக்கா, மாற்றி விடு, கொண்டு வந்து மாற்றி விடு. அம்மா ரேட்டு பார்த்துக்கியா? 410 ரூபாடா.
ரேட் எவ்வளோங்க்கா?
410 ரூபா
410 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
இருக்கும்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ப்ளூ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. வெந்தயம் வந்து முந்தான பார்டர் வருது கலரு. ரெட்டு வந்து ப்ளவுஸு, ரெட் அண்ட் ப்ளூவில் ப்ளவுஸ் வருது. இது முந்தான, இது பார்ட்ரு. இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனுங்க. ஓகேங்க்கா.
அக்கா சரி பண்ணிக்கக்கா.
ஸோ அடுத்து வந்து
ஆரஞ்சு
ஆரஞ்சு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
கிரீன்
இது வந்து முந்தான,
முந்தி
இது ப்ளவுஸு.
ப்ளவுஸு சாரி ஃபுல்லாக அந்த டிசைன்.
ஓகேங்க்கா. சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா. ஸோ அடுத்து வந்து க்ரே பேக்ரவுண்டில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, ப்ளவுஸு.
ப்ளவுஸு
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
சாரி ஃபுல்லாக டிசைன்.
ஓகேங்க்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த ஹேங்கர் செட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிச்சேன். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பெஸ்ட்டு அந்த செட் சாரீ கலெக்ஷன்ஸும் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ செட் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குங்க நம்ம நாச்சியாஸில். ரேஞ்ச் கம்மியில் கூட ரெகுலர் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.